பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிகா, உங்களுடைய மனைவியர்களிடத்திலே சொல்லுங்கள், இன் குன்துன்ன துரிதுனல் ஹயாத்தத் துனியா வஸீனத்தஹா ஃபதஆலை, உலக வாழ்க்கையையும் உலக வாழ்க்கையினுடைய அலங்காரத்தையும் நீங்கள் விரும்புவீர்களேயானால் ஃபதாலை, வாருங்கள், உமத்தியுக்குன்ன, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நான் கொடுத்து, உசர்ரிஹுக்குன்ன சராஹன் ஜமீலா, அழகிய முறையிலே உங்களை நான் விடுவித்து விடுகிறேன். வயின் குன்துன்ன துரிதுன் அல்லாஹ வ ரசூலஹு வத்தாரல் ஆஹிரா, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுமையின் வீட்டையும் நீங்கள் விரும்புவீர்களானால் ஃபைன் அல்லாஹ அஅத்தலில் முஹ்சினாத்தி மின் குன்ன அஜ்ரன் அஸீமா, உங்களிலே நன்மை செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டி மகத்தான கூலியை அல்லாஹ் தஆலா சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உம்மஹாத்துல் மோமினீனுடைய ஃபதாயில்கள் இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா இருக்கிறானே, தன்னுடைய நபிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், நாயகமே உங்க மனைவியர்களுக்கு நீங்க சொல்லுங்க, ரெண்டே விஷயம்தான், ரெண்டுல ஒன்று நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு உலகத்தினுடைய வாழ்க்கை, உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அலங்காரம் இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா என் கூட நீங்க வாழ முடியாது. அதனால வாங்க, உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்து உங்களுக்கு நான் தலாக்கை கொடுத்து அனுப்பிடுறேன். உங்களை நான் என்னுடைய நிக்காஹ் பந்தத்திலே இருந்து உங்களை பிரித்து விடுகிறேன். என் கூட வாழ்வதாக இருந்தால் நீங்கள் கஷ்டத்தை விரும்பி துக்கத்தை விரும்பி பொறுமையோடு இருந்து அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி அல்லாஹ்வுடைய ரசூலின் பொருத்தத்தை பெற்று மறுமையை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் பொறுமையோடு இருங்கள், என் கூட வாழலாம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மறுமையினுடைய நேமத்துகளை கொடுப்பான். உலகத்துல எதுவும் கிடைக்காது. இந்த ரெண்டுல உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேளுங்க நாயகமே நல்லா சொன்னான், கேளுங்க. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க. அல்லாஹ் தாலாவினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எல்லா மனைவியர்களும் நம்முடைய தாய்மார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. எல்லாரும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுமையினுடைய வீட்டையும் தான் அவர்கள் பிரியப்பட்டார்கள், தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ்வும் அதை பொருந்திக் கொண்டான்.
அல்லாஹ் தஆலா ஆகிரத்தை கொடுக்கவே கொடுப்பான். அதோட சேர்த்து அல்லாஹ் தஆலா உலகத்தினுடைய சந்தோஷங்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். ஆயிஷா நாயகி அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் இறங்கிய உடனேயே அல்லாஹ்வினுடைய நபி என்னிடத்துல வந்தாங்க. என்னிடத்துல சொன்னாங்க, ஆயிஷா, நான் உன்னிடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல போறேன், நீ உடனே பதில் சொல்லாத, போய் உங்க அத்தா அம்மாட்ட போய் மஷூரா பண்ணு, மஷூரா பண்ணிட்டு எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவங்க சொன்னாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆயிஷா அம்மாவுடைய பெற்றோரிடத்துல போய் மஷூரா செய்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மனைவியார் அவங்கள்ட்ட போய் மஷூரா செஞ்சா அவங்க என்ன, ரசூலுல்லாவோட நீ வாழாத, பேசாம வெட்டி விட்டு வானா சொல்ல போறாங்க? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி மஷூரா கிடைக்கவே கிடைக்காது. நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த ஆயத்தை படிச்சு காட்டினாங்க ஆயிஷா நாயகி இடத்துல. என்ன உனக்கு அதாவது விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரசூலுல்லாவுடைய மனைவியர்கள், நீங்க குடும்ப செலவுக்கு கொடுக்குற பணம் பத்தலைங்க, எங்களுக்கு அதிகமாக்குங்க கோட்டாவை அப்படி சொல்லி இப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியர்கள் எல்லாம். அப்பதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்குனான். உலகத்தை பிரியப்படுறீங்களா, மறுமையை பிரியப்படுறீங்களா? ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். உலகத்தை பிரியப்படுறதா இருந்தா நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்பி விட்டுறேன், தலாக்கை கொடுத்து, அப்புறம் நீங்கள் போய் உலகத்தை நல்லா விரும்பிக்கோங்க அப்படின்னு சொல்லி, இல்லை என் கூட தான் வாழணும் அப்படின்னு சொன்னால் கஷ்டத்தை சகிச்சு தான் வாழணும், என்ன சரியா அப்படி சொல்லி இப்படி கேட்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் அந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. அப்போ உடனே ஆயிஷா நாயகி பதில் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதுல அத்தா அம்மா கிட்ட மஷூரா பண்ண வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுமையின் வீட்டையும் தான் நான் நேசிக்கிறேன், பிரியப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள். நபி அவர்கள் மற்ற எல்லா மனைவியர்கள், நபியினுடைய எல்லா மனைவியர்களிடத்திலையும் போய் இப்படி ஆயிஷா வந்து மறுமையை தேர்ந்தெடுத்துருச்சு, உங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இப்படி கேட்டாங்க. எல்லா மனைவியர்களும் மறுமையை தான் தேர்ந்தெடுத்தார்கள். ஒரு அறிவிப்பில் இருக்கிறது, 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகி இடத்துல சொன்னாங்க, பாருங்க, உங்க அத்தா அம்மாட்ட மஷூரா பண்ணாம எதுவும் முடிவெடுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய பதிலை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாகி சிரிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மனைவியர்களுடைய அறைக்கு போனாங்க. போய் அவங்கள்ட்ட சொன்னாங்க, ஆயிஷா நாயகி மறுமையை தேர்ந்தெடுத்துட்டாங்க, உலகம் என்ன கிடைக்குதோ அல்ஹம்துலில்லாஹ்னு வாழ்ந்துட்டு போயிடும். ஆனா டிமாண்ட் கிடையாது. டிமாண்ட், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் கிடையாது. என்ன கிடைக்குதோ அல்ஹம்துலில்லாஹ் வாழ்ந்துட்டு அப்படியே போயிடும்.
அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களும் என்ன சொன்னாங்க, யஹி ஜவாப் ஹமாரா பி ஹை, நாங்களும் இதே தான் சொல்லுகிறோம், ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்களோ அதே தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லி இப்படி அவங்க சொன்னாங்க. அதாவது அல்லாஹ் தாலா இருக்கிறானே, இதுல வந்து துனியா வேணுமா இல்லை தலாக் வேணுமா அப்படின்னு கேட்டதாக நான் உங்களுக்கு சொன்னேனே, இது வந்து தலாக் கிடையாது, உலகம் வேணுமா மறுமை வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதாக இப்படி சில உலமாக்கள் சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னவோ அது வந்து சரியா தெரியல. ஏன்னா அல்லாஹ் தாலா இருக்கிறானே, தெளிவாக அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு உலகம் வேணும்னா வாங்க, ஃபதாலை உமத்தியை புண்ண வேண்டியதை உலகத்துக்கு தேவையானதை கொடுக்குறேன், அப்புறம் சர்வீக புண்ண சராகன் ஜமீலா, அழகிய முறையில உங்களை விடுதலை செய்து விடுகிறேன் அப்படின்னு சொல்ல சொல்றான். விடுதலைனா என்னது? விடுதலை அப்படின்னு சொன்னா நிக்காவுடைய பந்தத்துல இருந்து கலட்டி விடுறது தான் விடுதலை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சில உலமாக்கள் வேறு விதமாகவும் கருத்து சொல்றாங்க. முஸ்னத் அஹ்மதுல இருக்கிறது, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சன்னிதானத்துக்கு வந்தாங்க. மக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டு வாசல்ல உட்கார்ந்து இருந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளார போறதுக்கு அபூபக்கர் நாயகம் இந்த மாதிரி அனுமதி கேட்டாங்க. அனுமதி கிடைக்கல. அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, அவரும் அனுமதி கேட்டார், அவருக்கும் அனுமதி கிடைக்கல. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மேல ரசூலுல்லாஹ் அபூபக்கரையும் உமரையும் கூப்பிடுங்க அப்படி சொல்லி விட்டாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் உள்ளே போனாங்க ரசூலுல்லாஹுடைய வீட்டில். உள்ளே போய் பார்த்தா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி ரசூலுல்லாஹினுடைய மனைவியார்கள் அஸ்வாஜுல் முத்தஹராத் எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த காட்சியை பார்த்த உடனேயே புரிஞ்சுக்கிட்டாங்க, ரைட்டு, ரசூலுல்லாஹுடைய வீட்டில் ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் சொன்னார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய நபியை நான் இப்போ சிரிக்க வைக்க போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் மனைவி இருக்கிறாளே என்கிட்ட பணம் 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 பணம்னு நொச்சடிச்சுக்கிட்டே இருந்தா, பணமா கேட்குற அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி நெரிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி அவர் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. அவர் சிரிக்க வைக்கிறது தான் சொன்னார், கழுத்தை பிடிச்சி நெரிக்கணுங்கிறது அர்த்தம் எடுத்துக்க கூடாது. சிரிச்சுட்டாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் உடனே அவங்க வீட்டு சமாச்சாரத்தையும் சொன்னாங்க. இங்கே மட்டும் என்ன, இங்கேயும் அதுதான், எல்லாத்துக்கும் கொடுக்கறது பத்த மாட்டேங்கிறான், இன்னும் நிறையா வேணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னாங்க. அப்போ உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக ஆயிஷா அவங்க பக்கமா திரும்பினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கமாக திரும்பினாங்க. திரும்பிட்டு அவங்க அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்ன இல்லையோ அதை கேட்கிறீர்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு அத்தாமாருங்களும் இந்த மாதிரி ஆவேசப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. எப்பா சும்மா இருங்கய்யா அப்படின்னு சொல்லி தடுத்து விட்டாங்க. இல்லாட்டினா ரெண்டு பிள்ளைகளுக்கும் உழுதுருக்கும் அடி விட்டு வெளுத்து எடுத்திருப்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடிச்சிருப்பாங்க. वो तो कहिए खैर गुजारी जो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हें रोक लिया, वरना अजब नहीं दोनों बुजुर्गों अपनी अपनी साहिबजादियों को मारते। ஏதோ ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் அவங்க அவங்க பொண்ணுங்களை விட்டு அடி வெளுத்து போட்டிருப்பாங்க. இப்போ எல்லா மனைவியர்களும் சொல்ல ஆரம்பித்தாங்க, நாங்கள் தாங்க தப்பு பண்ணிட்டோம் நாயகமே, இனிமேல நாங்கள் வந்து உங்களை தொல்லை பண்ண மாட்டோம், நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க, அதை வச்சு குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தை இறக்குனான். உலகம் வேணுமா, அல்லாஹ் ரசூல் மறுமையினுடைய வீடு வேணுமா? உலகம் வேணும் அப்படின்னு சொன்னால் சொல்லிருங்க, அனுப்பிடுறேன் அப்படி சொல்லி இப்படி ஆயத்தை இறங்குச்சு. ரசூலல்லாஹ் இந்த ஆயத்தை இறங்கின உடனே முதல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்திகா கிட்ட தான் போனாங்க. ஆயிஷா நாயகி இடத்துல போய் என்னப்பா அப்படின்னு கேட்ட உடனே ஆகிரத்தை தேர்ந்தெடுத்தாங்க. ஏற்கனவே அதை பற்றி விளக்கங்கள் நான் உங்களுக்கு முன்னால் சொல்லிவிட்டேன். ஆயிஷா நாயகி மறுமையை தேர்ந்தெடுத்து விட்டு ரசூலுல்லாஹ்ட்ட என்ன சொல்றாங்க, நான் மறுமையை தான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லி மற்ற ஜக்காலத்திக்கிட்டெல்லாம் போய் சொல்லிடாதீங்க அப்படி சொல்லி இப்படி ஆயிஷா நாயகி இப்படி சொன்னாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா என்னை மறைப்பவனாக அல்லாஹ் என்னை படைக்கவில்லை, அல்லாஹ் என்னை கற்றுக் கொடுப்பவனாக லேசாக்கக்கூடியவனாகத்தான் அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான். என்னிடத்துல கேட்டால் நான் தெளிவாக பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மற்ற மனைவியர்கள்ட்ட போய் தெளிவாக சொன்னாங்க, ஆயிஷா மறுமையை தேர்ந்தெடுத்தாங்க, நீங்க என்ன தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ஆயத்துல வந்து தலாக்குன்னுலாம் சொல்லப்படலை அப்படின்னு சொல்றாங்க. நான் அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க தலாக் அப்படின்னு இதுல சொல்லப்படலைன்னு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, சர்வீக கொண்ட சராஹன் ஜமீலாங்கிறதுக்கு அப்ப என்னத்தான் அதுக்கு விளக்கம்? இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கவுல் இருக்குதே சொல்லு, அதுவும் வந்து சனது அடிப்படையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதுலேயும் அதுவும் அவ்வளோ தெளிவான ஒரு இது இல்லை. ஆயத்துடைய வெளிப்படையான வார்த்தைகளை வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல அதுதான் சொல்லப்படுது. துனியா வேணுமா தலாக்கு வேணுமா? துனியானா துனியாவை வச்சுக்கிட்டு கிளம்புங்க இங்கிருந்து, இல்லையா என் கூட கஷ்டப்பட்டுட்டு வாழுங்க. இந்த விஷயத்துல உலமாக்கள் இடத்துல கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. தலாக்கா இல்லையா? அப்ப தலாக்கு நபியினுடைய மனைவியர்களுக்கு கொடுக்கப்பட்டால், ரசூலுல்லாஹ் எந்த மனைவிக்கும் தலாக் கொடுக்கல. தலாக்கு கொடுத்தா ரசூலுல்லாவுக்கு பின்னால அந்த பெண்களை நிக்கா செய்யக்கூடாது. உம்மஹாத்துல் மூமினீன் அவங்க மோமின்களுடைய தாய்மார்கள் யாரும் நிக்கா செய்யக்கூடாது. இப்போ ரசூலுல்லாஹ் தலாக் கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள நிக்கா பண்ணுறது அடுத்தவங்க ஜாயிஸா ஜாயிஸ் இல்லையா அப்படின்னு சொன்னால், சரியான சொல்படிக்கு பார்க்க போனால் இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் தலாக் கொடுத்துருந்தாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பந்தத்திலிருந்தே வெளியே வந்திருப்பாங்க. உம்மஹாத்துல் முஃமினீன் இல்லை அவங்க. அதுக்கப்புறம் துனியா தானே விருப்பப்பட்டாங்க. அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ணணுமோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடலாம். ஆனால் அல்லாஹ் காப்பாற்றணும், அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இந்த ஆயத்து இறங்கியது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அஸ்வாஜுல் முத்தஹராத் உம்மஹாத்துல் முஃமினீன் ரிதுவானுல்லாஹி அலைஹின்ன அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொன்ன உடனேயே அப்பயே எல்லா மனைவியர்களும் நபியினுடைய மனைவியர்களும் ஆகிரத்தை விரும்பி ஆகிரத்தை தேர்ந்தெடுத்தார். அந்த நேரத்தில் நபி அவர்களுக்கு 9 மனைவியர்கள் இருந்தாங்க. 5 மனைவி குறைஷியா, குறைஷி வம்சத்தை சேர்ந்தவங்க 5 பேர். ஆயிஷா, ஹப்சா, உம்ம ஹபீபா, சௌதா, உம்ம சல்மா, 5 பேரும் குறைஷி வம்சத்தை சேர்ந்தவங்க. சஃபியா பின் தஹுயை வந்து நதீர் கோத்திரத்தை சேர்ந்தவங்க 6. மைமுனா பின் தஹாரிஸ் வந்து ஹிலாலியா கோத்திரத்தை சேர்ந்தவங்க 7. ஜைனப் பின் ஜஹஷ் வந்து அசதியா கோத்திரத்தை சேர்ந்தவங்க 8. அப்புறம் ஜுவைரியா இருக்கிறாங்களே, ஜுவைரியா பின் தஹாரிஸ் அவங்க முஸ்தலிகா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. ரலியல்லாஹு அலைஹின்ன வ அர்தாஹுன்ன அஜ்மஈன். ஆக மொத்தத்தில் இந்த 9 மனைவியர்கள் அந்த நேரத்தில் நபியினுடைய நிக்கா பந்தத்தில் இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி கட்டளையிடப்பட்டது, உங்கள் மனைவியர்கள்ட்ட கேளுங்க, எல்லாம் துனியா துனியான்னு சொல்லி காசு கொடுங்க, பத்தம், அதாவது வறுமையை தேர்ந்தெடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம தாய்மார்களை எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியர்கள் வறுமையோடு தான் வாழ்ந்தாங்க. கொஞ்சம் அந்த ஜிஹாது போக்குவரத்து இதெல்லாம் நடந்து கொஞ்சம் காசு வர ஆரம்பித்த உடனே அவங்களுக்கும் கொஞ்சம் துனியாவுடைய ஆசை வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் வருமானம் வருது, கொஞ்சம் ரசூலுல்லாஹ் கிட்ட கோட்டாவை அதிகமாக்க சொல்லுவோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் இந்த ஆர்டர் அல்லாஹ் தஆலா போட்டான். உங்களுக்கு என்ன வேணும், துனியா வேணுமா, நாயகத்தோட வாழணுமா, முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. உலகத்துல துனியாவுக்கு பெண்களுக்கா பஞ்சம் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதனால ரசூலுல்லாஹுக்கு நீங்க இல்லைன்னா வேற யாராவது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மனைவியாக அல்லாஹ் ஆக்கிடுவான். உங்களுக்கு ரசூலுல்லாஹ் வேணுமா வேணாமா முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் இதுல ஆர்டர் அல்லாஹ் தஆலா போட்டான். அல்லாஹ் தஆலா பிறகு சொல்லுகிறான், யா நிசா அந்நபி, நபியின் மனைவியர்களே, மையாத்தி மின் குன்ன பி ஃபாஹிஷத்தி முபையினா, உங்களில யாராவது மானக்கேடான பகிரங்கமான மானக்கேடான காரியத்தை செய்துட்டா கொண்டு வந்தால் யுதாஃபு லஹல் அஸாபு தீஃபை, இரு பங்காக வேதனை அவர்களுக்கு இரட்டிப்பாக்கப்படும். வகான தாலிக அலல்லாஹி யசீரா, அல்லாஹ்வுக்கு இது லேசான காரியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், அல்லாஹ் தஆலா உடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஆகிரத்துடைய வீட்டையும் அல்லாஹ்வையும் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். யாரும் தலாக்கெல்லாம் ஒன்றும் நடக்கல. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவங்களுக்கு உபதேசம் பண்றான். உம்மஹாத்துல் மோமினின் நபியினுடைய மனைவியர்களுக்கு அல்லாஹ் உபதேசம் செய்கிறான். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், நாயகத்துடைய மனைவியர்களே, நீங்க மற்ற பொம்பளைங்க மாதிரி கிடையாது. மாறா மாமலா ஆம் அவுரத்தும் ஜெய்சா நஹி ஹே. உங்களுடைய இதை பார்த்தீங்கன்னா மற்ற பொம்பளைங்க மாதிரி கிடையாது. மற்ற பொம்பளைங்க வந்து துனியாவுக்கு ஆசைப்படுதுங்க, புருஷங்கிட்ட சண்டை போடுதுங்க, புருஷங்கிட்ட நீ கொடுக்கறது பத்த மாட்டேங்கிறியா, உன்னைய கட்டி என்னையா சுகத்தை கண்டேன், அப்படியெல்லாம் பேசுதுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அப்படியா? தும்ஹாரா மாமலா ஆம் அவரத்தும் ஜெய்சா நஹி ஹே. நீங்க அந்த மாதிரி கிடையாது, ஆர்டினரி பெண்கள் கிடையாது. நீங்க ஒரு கால் நீங்கள் நபியுக்கு கட்டுப்படாமல் நீங்கள் வாழ்ந்தால், ஒரு கால் நபியிடத்திலே குணம் கெட்டு நீங்கள் நடந்தால், நீங்கள் துனியாவிலும் தண்டிக்கப்படுவீர்கள், மறுமையிலும் தண்டிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் உங்களுக்கு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நபிக்கு மனைவியாக அல்லாஹ் ஆக்கிட்டான், மொத்த மூமின்களுக்கு தாயாக ஆக்கிட்டான், உம்மஹாத்துல் மூமினீனாக ஆக்கிட்டான். பெரிய மர்த்தபாவில் இருக்கக்கூடிய நீங்க அற்ப துனியாவுக்காக, நாசமா போற துனியாவுக்காக, துனியால என்னங்க கிடக்கு, அதை போய் நீங்க கேட்டு நபிக்கு நீங்க தொந்தரவு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா உங்களை பயங்கரமா தண்டிப்பான். சாதாரண தண்டனை இல்லை. யுதாஅஃப் லஹல் அதாபு தீஃபைன், இரு பங்காக வேதனையை அல்லாஹ் உங்களுக்கு ரெட்டிப்பாக்கும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் வக்கானதாலிகா அலல்லாஹி யசீரா, அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் ரொம்ப லேசு. அல்லாஹ் வந்து இப்படி சொல்றதுனால நபியினுடைய மனைவியர்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. அல்லாஹ் ஜஸ்ட் அட்வைஸ் பண்றான், தப்பு பண்ணிடாதீங்க, நீங்க நபியை வந்து தொந்தரவு பண்ணிடாதீங்க, பண்ணீங்க அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். குர்ஆன்ல இந்த மாதிரி நிறைய ஆயத்துங்க இருக்குது. ரசூலுல்லாஹை பார்த்தே அல்லாஹ் சொல்லுவான், லைன் அஷ்ரகத்த லயஹபத்தன்ன அமலுக், நீங்க ஷிர்கு பண்ணீங்க உங்க அமல்லாம் போயிடும் அப்படி சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன ஷிர்கு பண்ணாங்களா? அல்லாஹ் தஆலா நபிமார்களை பத்தி அல்லாஹ் பேசிக்கிட்டு அல்லாஹ் சொல்லுவான், லைன் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன், அவங்க ஷிர்கு பண்ணாங்க அவங்க அமலெல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். இப்ப நபிமார்கள் ஷிர்கு பண்ணாங்களா? குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லும்போது, குல் இன் கான லிர்ரஹ்மான், நபியே நீங்க சொல்லுங்க, ரஹ்மானுக்கு இன் கான லிர்ரஹ்மானி வலதுன், ரஹ்மானுக்கு பிள்ளை இருக்குமே ஆனால் வான அவ்வளவு ஆபிதி, நான் தான் ஏன் முதல்ல வணங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன, இவங்க கிறிஸ்டினுங்க மாதிரியா நடந்துகிட்டாங்க, நவுசுபில்லா. குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல இருக்கிறது, வராதல்லாஹு வயத்தஹித வலதன், அல்லாஹ்வுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னா லஸ்தஃபா மிம்மா யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை அவன் படைத்ததிலே இருந்து அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருப்பான் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்போ இதுல பார்க்கும்போது எப்படியாக அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் சொல்லுகிறானோ அதே மாதிரி தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியர்களை பார்த்து சொல்றான் அல்லாஹ், ரசூலுல்லாஹை தொல்லப்படுத்தாதீங்க. மையாத்தி மின் குன்ன பிஃபாஹிஷத்தின் முபையினா, பகிரங்கமான மானக்கேடான காரியத்தை யாராவது பண்ணிட்டீங்க, மற்ற பொம்பளைங்க மாதிரி ரசூலல்லாட்ட போயிட்டு சண்டை போட்டீங்க, உன்னைய கட்டி என்னையா சுகத்தை கண்டேன், கொடுக்க வேண்டியதை குடியா, குடும்பம் நடத்த பணம் கொடுக்காம எப்படி குடும்பம் நடத்துறது வைக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி எதனாச்சும் பேசுனீங்க, உங்களை சும்மா விட மாட்டான் அல்லாஹ். யுதாஃப் லஹல் அதாபு தீஃபை, 2 மடங்கான வேதனை கிடைக்கும் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ். ஆனா அவங்க அந்த மாதிரி தப்பு பண்ணவும் இல்லை. அல்லாஹ் ஜஸ்ட் ஒரு உபதேசம், அல்லாஹ் தாலா இருக்கிறானே உபதேசம் செய்தான், அவ்வளவுதான். வக்கான தாலிக அலல்லாஹி யசீரா, அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் ரொம்ப லேசான காரியம் அப்படின்னு அல்லாஹ் தாலா ரொம்ப அருமையான குடும்பவியலை அல்லாஹ் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால 21வது ஜுஸு முடிஞ்சிருச்சு. அடுத்து 22 ஆரம்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.